Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பேலன்ஸ். அதாவது மொத்தம் 7 எக்ஸசைஸ் அண்ட் tennis elbow சொல்லியிருந்தேன். முதல் 2 ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைசஸ் பத்தி முன்னாடி போன வாரம் சொல்லிட்டேன். இப்போ நம்ம ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் 2 எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்குறேன். நான் குயிக்கா சொல்றேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஃபாலோ பண்ணுங்க. இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் போகணும். ஒரே ஸ்டேஜ்ல எல்லாமே பண்ணிடக்கூடாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பா கிராஜுவலா அந்த வலினோட ரிலீஃப்ல இருந்து அப்படியே மசில் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு மேல கொண்டு போகணும். ஸோ ஃபாலோ பண்ணுங்க. இது பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேசிக்கா தெரிஞ்சுங்க. இதுதான் ரிஸ்ட். இந்த ரிஸ்ட்ல நம்ம இப்படி செஞ்சோம்னா அது பேர் எக்ஸ்டென்ஷன். எக்ஸ்டென்ஷன் அர்த்தம். இப்படி செஞ்சா அது பேர் ஃபிளெக்ஷன் அர்த்தம். ஏன்னா இப்போ நீங்க பண்ண உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் எக்ஸசைஸ் வந்து எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைஸ் சொல்லி கொடுப்பேன். அடுத்த part of exercise flexion type of exercise சொல்லி கொடுப்பேன். அது எப்படின்னு சொல்றத நான் வீடியோ சொல்றேன். ஃபர்ஸ்ட் எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைசஸ் வருவோம். சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு நல்ல டேபிள் இல்ல சேர்ல கூட நீங்க அந்த ஹேண்டில் இருக்க சேர்ல கூட வச்சுக்கலாம். இல்ல நல்ல டேபிள் கொஞ்சம் ரிஸ்ட் மட்டும் வெளியில இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்படி இந்த மாதிரி இப்போ எல்பு இந்த வந்து இந்த ஆர்ம் வந்து ஆர்மும் இதுவும் 90 டிகிரிஸ்ல இருக்கணும். தென் இந்த ரிஸ்ட் இந்த பொசிஷன்ல இப்படி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வெயிட் தூக்க தேவையில்ல. இந்த எக்ஸசைஸ் பண்றதுக்கு நமக்கு டம்பிள்ஸ் தேவை. ஒரு டம்பிள்ஸ் இல்ல வெயிட் தேவை. அந்த வெயிட் வந்து 1 பவுண்ட், 2 பவுண்ட், 3 பவுண்ட்ஸ் அப்படின்னு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல நான் டம்பிள்ஸ் வச்சு காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் டம்பிள்ஸ் இல்லாம ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. இப்போ ரிஸ்ட் இப்படி வச்சுக்கோங்க. ரிஸ்ட் வந்து நல்லா elbow forearm 90 degrees, forearm நல்லா ஃபுல்லா சப்போர்ட்ல இருக்கணும். ரிஸ்ட் மட்டும் தான் வெளியில இருக்கணும். கீழே கொண்டு போறோம். கீழே கொண்டு போகும்போது 3 செகண்ட்ஸ், 1 2 3. அப்புறம் மேலே கொண்டு வாங்க. 1, 1 செகண்ட் மட்டும்தான் மேலே, அப்புறம் திரும்ப கீழே. ஸோ இந்த மாதிரி வெயிட் இல்லாம ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. இப்போ ஸோ கீழே 1 2 3, மேலே 1 செகண்ட், அப்புறம் கீழே. கீழே வந்து அப்படி சடனா கொண்டு போக கூடாது, ரொம்ப செக்யூர்டா ட்ராப் பண்ணக்கூடாது, பொறுமையா கொண்டு போகணும் கீழே. இதை நீங்க 30 ரிப்பீட்ஸ். ஸோ இது மாதிரி 30 தடவை பண்ணிட்டீங்க, வலி இல்லை, வலி இல்லாம பண்ணிருக்கீங்க. அது ஒரு 2 நாள் தொடர்ச்சி அவங்களால அந்த மாதிரி பண்ண முடியுதுன்னா அந்த ஸ்டேஜ் தான் நீங்க ஒரு டம்பிள்ஸ் வெயிட்டுக்கு போகணும். டம்பிள்ஸ் வெயிட்ல நீங்க ஒரு சின்ன ஃபர்ஸ்ட் 1 பவுண்ட் டம்பிள் வெயிட்ஸ் நீங்க இது பண்ணுங்க. இப்போ நான் இதுல காமிக்கிறது கொஞ்சம் ஹெவி வெயிட், பட் 1 பவுண்ட் மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்படி செய்யணும்னா இதே தான் சேம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் மைல்டா உங்களுக்கு வலி இருக்குது, வலியில நம்ம ஸ்டெபிலைஸ் பண்ணி எக்ஸசைஸ் பார்ட்டு கொண்டு போகணும். நான் சொன்னேன் இல்லையா, அது எக்ஸசைஸ் பார்ட்டுக்கு கொண்டு போகணும், ஸ்ட்ரென்தனிங் பார்ட்டு கொண்டு போகணும்னா எப்படி செய்யணும்னா, இப்போ இது டம்பிள்ஸ் அதே இதுதான். எல்போ நல்லா ரெஸ்ட் பண்ணிக்கங்க, ஃபோர் ஆர்ம் வந்து 90 டிகிரிஸ்ல வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் அப்படிதான் செய்யணும். தென் பொறுமையா கீழே இறக்குங்க. கீழே இறக்கிட்டு 3 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கொஞ்சம் பெயின்லாம் இருக்குது அப்படின்னா இதுவே நல்ல ஸ்ட்ரெச்சா இருக்கும் உங்களுக்கு. நல்ல கொஞ்சம் ரிலீஃபும் கிடைக்கும், நல்ல ஸ்ட்ரெச்சும் கிடைக்கும். நீங்க இந்த மாதிரி செய்ய ஆரம்பிங்க ஃபர்ஸ்ட். ஸோ கீழே தொங்க போடுறோம். தென் 3 செகண்ட்ஸ், 1 2 3. என்ன பண்ணுங்க, ஆப்போசிட் கையை ஹெல்ப் எடுத்துக்கிட்டு மேலே தூக்குங்க. ஹோல்ட் பண்றதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் வச்சுங்க ஒரு செகண்டுக்கு. அப்புறம் கீழே அப்படியே கொஞ்சம் சப்போர்ட்டோட இறக்கிடுங்க. சரிங்களா? அதே மாதிரி திரும்ப ஆப்போசிட் கை சப்போர்ட்டோட மேலே கொண்டு போங்க. அப்புறம் திரும்ப கீழே இறக்கி கொண்டு வாங்க. ஸோ அதே மாதிரி கீழே இறக்கி கொண்டு வாங்கன்னா, நம்ம கீழே போகும்போதெல்லாம் எப்போதுமே இந்த ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைஸ்ல கீழே போகும்போதெல்லாம் 3 செகண்ட்ஸ், மேலே வரும்போது 1 செகண்ட். ஸோ இந்த மாதிரி பண்ண பண்ண பெயின் நல்லா ரிலீஃப் ஆயிடும். ரிலீஃப் ஆயிட்டு இருக்கும்போது, ரிலீஃப் ஆன பிறகு, ரிலீஃப் ஆனாலும் பெயின் அதிகமாக அதிகமாக பண்ணினே இருக்கக்கூடாது. முதலே சொல்லியிருக்கேன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இன்னொன்னு, இதுல ப்ரிகாஷன்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படியே பொத்துன்னு விடக்கூடாது. கீழே வெயிட்டை பொறுமையா தான் விடணும். அடுத்தது ஜஸ்ட் கிராஜுவலா என்ன பண்ணணும், அந்த 90 டிகிரிஸை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். அதாவது நான் என்ன கேமரா பார்த்துன்னு பேசிட்டு இருக்கனால கொஞ்சம் உங்களை பார்த்து சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் புரிஞ்சுங்க. ஸோ இந்த ரிஸ்ட்டை வந்து கொஞ்சம் லைட்டா 90 டிகிரிஸ் கொஞ்சம் பின்னாடி கூட போய்க்கலாம். அதாவது மெயின் பர்பஸ் வந்து இது மாதிரி 90 டிகிரிஸ் வச்சு பண்ணோம் நம்ம. அடுத்தது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம், லைட்டா சப்போர்ட் இருக்குது அப்படின்றதுல. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி பண்ண முடியுது, லைட்டா சப்போர்ட்ல பண்ண முடியுது அப்படின்ற பட்சத்துல then you can go for next phase. Next phase support இல்லாம பண்றது. சப்போர்ட் இல்லாம நீங்க எல்போ இந்த எக்ஸசைஸ் அப்படியே பண்றீங்க. திரும்ப அதே மாதிரி கீழே 3 கவுண்ட்ஸ், மேல ஒரு கவுண்ட். புரியுதுங்களா? ஸோ இப்போ ரெண்டாவது எப்படி கொண்டு வந்திருக்கோம், எல்போ கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணிக்கிறோம், வெயிட்ஸ்ல சப்போர்ட் இல்ல பண்றோம். மூணாவது ஃபேஸ் தூக்கிடணும், டேபிள்ல இருந்து மேல எடுத்துடணும். மேல எடுத்துட்டு அதே எக்ஸசைஸை நீங்க எல்போ கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணிட்டு கீழே விடுங்க. 3 டைம்ஸ், 1 2 3 4 3, சாரி 3, அப்புறம் மேல ஒரு கவுண்ட். சரிங்களா? ஸோ 3 கவுண்ட்ஸ் கீழே, மேல ஒரு கவுண்ட். ஸோ இந்த மாதிரி பண்ண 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 உங்களுக்கு மசில்ஸ் இந்த இடத்துல நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆகும். இது வந்து ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைசஸ். இப்போ இதே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணிட்டு 12 ஒரு வெயிட், ஒரு பவுண்ட் வெயிட்ல நம்ம பண்றதா சொல்லியிருந்தோம். அடுத்தது இன்க்ரீஸ் பண்ணுங்க. 2 kg எப்போ இன்க்ரீஸ் பண்ணலாம்? 30 நாள், 30 டைம் பண்ண முடியுது, ரிப்பீட்ஸ் பண்ண முடியுது, 2 நாள் கன்சிக்யூட்டிவா பண்ண முடியுது அப்படின்னா ஒரு பவுண்ட் வெயிட்ல இருந்து 2 பவுண்ட்ஸ் வெயிட்டுக்கு போங்க. அப்புறம் அதுவும் அதே மாதிரி நல்லா பண்ண முடியுது அப்படின்ற நல்லா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும்போது தென் 3 பவுண்ட்ஸுக்கு போங்க. அப்போ 3 பவுண்ட்ஸ்ல நிறுத்திங்க, 3 பவுண்ட்ஸ் மேல போக தேவையில்ல. இதே பேட்டர்ன்ல பண்ணுங்க. சரி, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நான் சொல்லியிருந்தேன் ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷன் ஃபிளெக்ஷன் சொல்லிட்டு, அதே இப்போ நம்ம பண்ண போறது சேம் தான். இப்படி வச்சுக்குவோம், இந்த பேட்டர்ன்ல வச்சுப்போம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், எப்போதுமே என்ன வச்சுங்க, கீழே தொங்க போடுறது எப்போதுமே 3 செகண்ட், மேலே தூக்குறது 1 செகண்ட். எல்லாமே நான் முன்னாடி இப்போ ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷன் சொன்னது ரிஸ்ட் ஃபிளெக்ஷனுக்கு பொருந்தும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வெயிட் இல்லாம ஸ்டார்ட் பண்ணிட்டு கீழே தொங்க போடுங்க, கீழே 3 செகண்ட்ஸ் தொங்க போடுங்க, தென் மேலே 1 செகண்ட் வைங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு இருங்க. நல்லா உங்களால 30 ரிப்பீட்ஸ் 2 நாளைக்கு தொடர்ச்சியா பண்ண முடியுது அப்படின்னா நெக்ஸ்ட் ஃபேஸுக்கு போங்க. நெக்ஸ்ட் ஃபேஸ் வெயிட் 1 பவுண்ட்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. 1 பவுண்ட்ல ஃபர்ஸ்ட் சப்போர்ட் வச்சுக்கோங்க. சப்போர்ட் வச்சுட்டு கீழே ஒரு 3 செகண்ட்ஸ், தென் சப்போர்ட் கீழே யூஸ்வலா கீழே தொங்க போட தேவைப்படாது, மேலதான் தேவைப்படும். தேவைன்னா எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. தென் மேலே தூக்குங்க, ஒரு செகண்ட் ஹோல்ட் பண்ணிக்கங்க, தென் கீழே வைங்க. இதே மாதிரி தான் சேம். அப்புறம் உங்களால் நல்லா பண்ண முடியுது அப்படின்றப்போ ரிஸ்ட்டை கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணிக்கங்க. ரிஸ்ட்டை ஸ்ட்ரைட் பண்ணிட்டு இந்த வெயிட்ல அதே 3 செகண்ட்ஸ் கீழே தொங்க போறது, மேலே 3 செகண்ட்ஸ் தொங்க போறது. ரெப்படேஷன்ஸ்லாம் நான் இந்த வீடியோல ஒரு தனியாகவும் போடுறேன் ஸ்க்ரீன்ல, அது அப்படியே ஒரு ஞாபகத்தில் இருக்கிறதுக்கு அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்க. அடுத்தது லாஸ்டா ஃபர்ஸ்ட் 1 பவுண்ட்ல நல்லா பண்ண முடியுதுன்னா ரெண்டாவது பவுண்ட், அப்புறம் மூணாவது பவுண்ட், 3 பவுண்ட்ல 30 ரிப்பீட்ஸ் 2 நாளைக்கு தொடர்ச்சியா பண்ண முடியுது அப்படின்ற ஸ்டேஜுக்கு வாங்க. அதை நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணி மசில் ஸ்ட்ரென்தனிங்க்கு மெயின் பண்ணலாம். ஸோ முன்னாடி 2 ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ், இது ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ். ஸ்ட்ரென்தனிங் பண்ண எக்ஸசைஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி நல்லா வெயிட் இல்லாம நல்லா பழகிங்க. அப்புறம் நீங்க ஸ்ட்ரென்தனிங் 1 கேஜிக்கு வாங்க. 1 கேஜி சப்போர்ட்டோட பண்ணுங்க. தென் 1 கேஜி, சாரி 1 பவுண்ட், 1 பவுண்ட், நான் இதுல எல்லாமே பவுண்ட் தான் சொல்றேன். 1 பவுண்ட் சப்போர்ட்டோட பண்ணுங்க. தென் 1 பவுண்ட் சப்போர்ட் இல்லாம பண்ணுங்க. எல்போஸ் கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணிட்டு தென் 2 பவுண்ட்ஸ், 3 பவுண்ட்ஸ், 3 பவுண்ட்ஸ் நம்ம இதுல எல்போவை ஸ்ட்ரைட் பண்ணிட்டு பண்ற அளவுக்கு வந்தீங்கன்னா எல்போ உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவும் திரும்ப வர்றதுக்கான சான்சஸும் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். நீங்க இப்போ அந்த முன்னாடி இருக்க ஸ்ட்ரெச்சிங் இதோட ஒரு ஒரு எக்ஸசைசஸ் இல்லை ஒரு ஒரு வேலை இல்லை எது பண்ணா உங்களுக்கு வலி அதிகமாகுது, டென்னிஸ் எல்போ வலி அதிகமாகுதோ அந்த ஸ்போர்ட்ஸ் பண்றீங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் முன்னாடி பண்ணிட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெக்கவரி நல்லா இருக்கும். எந்த எக்ஸசைஸ்? ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் சொல்றேன், சரிங்களா? இது வந்து ஸ்ட்ரென்தனிங், இது வேற. நான் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைசஸை பண்றதுக்கு முன்னாடி நீங்க அந்த மாதிரி பண்ணிட்டு பண்ணீங்கன்னா இந்த சான்சஸ் கம்மியா இருக்கும். ஸோ இப்போ நம்ம ரெண்டு எக்ஸசைஸ் பார்த்துருக்கேன். இது பண்ணிட்டு அப்புறம் நான் ரிமைனிங் பார்ட் வந்து நான் அடுத்த வீடியோல போடுறேன். உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சொந்தக்காரங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு இது டவுட் இருந்தது, நான் சொல்ற எக்ஸசைஸ்ல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்க கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. ஃபீல் ஃப்ரீ டு கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. நான் வந்து உங்க சந்தேகத்துக்கு நான் என்னன்னு ரிப்ளை பண்ணுவேன். தென் உங்களுக்கு அடுத்த வீடியோஸ் இந்த மாதிரி டாபிக்ஸ்ல எனக்கு பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி டாபிக்ஸ்ல போட்டா நல்லா இருக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுவும் நீங்க போடுங்க கமெண்ட்ஸ்ல. அது பார்த்து நம்ம அது நம்ம ரிப்ளை பண்றேன். Then have a happy healthy day. Good bye. அடுத்த வீடியோல பார்ப்போம்.